வணக்கம். இன்று நான் J. Lalitha என்ன சமையல் செய்யவிருக்கிறேன் என்றால், இன்று ஆயாம் பிராண்ட், ஆயாம்னா chicken brand, chicken brand pulled chicken mayonnaise. இந்த டின்னில் உள்ள இறைச்சியோட பேர் புல்டு சிக்கன் மயோனிஸ். ஓகே, இதில் உள்ளுக்கு வந்து இறைச்சி இருக்குது, கோழி இறைச்சி. இதெல்லாம் ரெடிமேட்டாக எல்லாம் சமைச்சு இதில் வந்து வச்சுருக்காங்க அந்த டின்னு உள்ள. நான் இப்போ சாண்ட்விச் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள் வந்து சொல்லிடுறேன். இது ஒரு டின்னு இருக்குது, இது 150 கிராம். இதுக்கு தேவையான பொருள்கள் வந்து முதல்ல என்னென்னு சொல்லிக்கிறேன். இதுக்கு வந்து சலட் கீரை இருக்குது. ஓகே, பார்த்துங்க. பிரெட் இருக்குது. இது வந்து மசிமோ பிராண்டு ரொட்டி. இது மலேசியன் கம்பெனி ப்ராடக்ட். இது பயன்படுத்தி தான் இன்றைக்கி நான் வந்து சாண்ட்விச் செய்ய போகிறேன். இந்த இறைச்சி பெரட்டின பிறகு இங்கே மேஜையில் கொண்டாந்து வச்சு இந்த மயோனிஸை, வெஜிடபிள் மயோனிஸை அதில் போட்டு கலந்துருவேன். கலந்துட்டு பிறகு வந்து இந்த சாண்ட்விட்சு ரொட்டி இந்த சாண்ட்விச் செய்ய ஆரம்பிப்பேன். ஓகே, பிளாக் பெப்பர் இருக்குது, கருப்பு மிளகு தூள் இருக்குது, இது போடணும் கொஞ்சம் உரப்புக்கு. இந்த இறைச்சிருக்கிறனால சப்புன்னு இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மிளகுத்தூள் போடணும். பிறகு வந்து பெரட்டுறப்ப, இறைச்சி பெரட்டுறப்ப இந்த உப்பு கொஞ்சம் போடணும். கொஞ்சம் கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப இல்லை. அது வச்சுருக்கேன் சும்மா ஒரு 2-3 பிஞ்சு அளவு சும்மா கொஞ்சம் போடுறதுக்கு. ஏன்னா உப்பு இல்லைன்னா உப்பு இல்லை பண்ணுறோம், குப்பை இல்லைன்னு வாங்க. இதில் வந்து இப்போ நம்ம இது மயோனிஸ் போட்டு கலக்கிறனால உப்பு குறவாக இருந்தால் கண்டிப்பாக போட்டாகணும். ஓகே, பிறகு வந்து வெங்காயம், இந்த பாருங்க வெங்காயம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து எதுக்கு, இந்த இறைச்சி போட்டு பெரட்டுறதுக்கு. சிவப்பு மிளகாய் பெரியது ஒன்று, சின்ன மிளகாய் ஒன்று. இதை மலாயில் சில்லி படின்னுவாங்க, இது ஒரு பேர்ட்ஸ் ஆயின்னுவாங்க. ஆனால் பெரும்பாலும் வந்து இந்த பச்சை மிளகாவை வந்து பேர்ட் ஆயின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த சிவப்பு மிளகா சின்னது இருக்குதுல்ல, அதுதான் வந்து பேர்ட் ஆயின்னுவாங்க. ஓகே, நிறையா இருந்தால் பேர்ட் ஐஸு. அது ஏன் அப்படி பேர் வந்துச்சுன்னு தெரில இங்கிலீஷில். ஓகே, பிறகு நான் இந்த வீடியோ ஸ்டாண்டு எடுத்துகிட்டு போய் கிச்சனில் நான் பெரட்டுவேன். இந்த தக்காளி பழம் வந்து சாண்ட்விச் உள்ளே வைக்கிறதுக்கு, இந்த கீரை உள்ளே வைப்பேன்ல, ரொட்டி உள்ளே இறைச்சி நான் பெரட்டிட்டு வந்து அதில் வைக்கிறதுக்கு டொமேட்டோ. இதில் எத்தனை வைப்பேன்னு தெரியாது, இது வச்சுருக்குறாங்க. இந்த வெள்ளரிக்காய் வந்து சாண்ட்விச்சில் சாண்ட்விச் உள்ளே வைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய். ஓகே, இது ஒன்று. இது அப்புறம் பிறகு தோல் சீவணும். ஓகே, இவ்வளோ தான். இதுக்கு பிறகு நான் இந்த ரொட்டியை வந்து நான் ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டணும். இந்த ஓரத்தில் உள்ள அந்த தோல் இருக்குதுல்ல, இந்த பாருங்கள், இந்த பிரெட் இருக்குதுல்ல, இதை வந்து நான் இதை ஓரத்தில் நான் வெட்டி வச்சுக்குவேன். ஓகே, இதை அப்படியே வெட்டிட்டு அப்புறம்தான் வந்து நான் சாண்ட்விச் செய்வேன். சிவப்பு மிளகாயும் இரண்டும் நான் கட் பண்ணுறேன். சின்னதாக கட் பண்ணணும், மெலீஸாக. இது பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, மெலீஸாக கட் பண்ணணும். ஓகே, இது மிளகாய் எவ்வளோ போட போகிறேன்னு தெரில, கொஞ்சம் எடுத்து வச்சிட்றேன். இது இறைச்சி போட்டு பெரட்டுறப்ப இந்த சிவப்பு மிளகாய் வந்து உரப்பு ரொம்ப இருக்காது, இந்த பச்சை தான் இருந்தாலும் உரப்பு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் சாண்ட்விச்லலாம். தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறேன். இதை வெட்டி வச்சாச்சு. இருக்கு. தோல் உரிக்கணும், தோல் உரிக்கணும். சாரி, பிறகு நான் இதெல்லாம் வந்து கட் பண்ணுறேன். இந்த டீனு பாருங்கள், இதில் இருக்க பாருங்கள், சாண்ட்விச் படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? சாண்ட்விச் செய்யலாம். ஆனால் இதில் வந்து உரப்பு குறவு. இதை நான் வெட்டி வச்சுக்கிட்டு நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன், ரொம்ப நேரம் ஆயிரும்.